ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே உன் மனம் விரும்பியதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் அதை பற்றிய ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இதை தனியாக கேட்கும்படி சொன்னேன் செல்லமே இப்பொழுதாவது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்திக்கொண்டு நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள் உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் எப்பொழுதும் ஆசையோடு காத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் நீ செய்யும் செயல்களை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து கொண்டே வாழாதே உன்னை படைத்தவர் என்ன நினைப்பார் என்று உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கான விஷயங்கள் நற்செயல்களாகவும் நன்மையான பலன்களை கொடுப்பதாகவும் தான் இருக்கும் செல்லமே நீ வாழும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் கண்களில் இருந்து ஆராய் உருகும் நீரால் உன்னுடைய கர்மவினைகளை நான் கழுவி கொண்டிருக்கிறேன் அதனால்தான் தங்கமே உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதற்காக உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வாழ தருவதற்காக இப்பொழுது அதிசயத்தை நிகழ்த்த தயாராக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் நான் கூறும் சில வாழ்க்கை ரகசியங்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியை தருவதாக மாறிவிடும் செல்லமே எதற்கும் உதவாத கோபத்தையும் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் உடைத்து தோல் தூளாய் தூக்கி போடு என்ன நடந்தாலும் அதை மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொண்டாலே உன் மனதில் நிம்மதி நிலையாக இருக்கும் செல்லமே எல்லோர் மீதும் உண்மையாகவே நீ அன்பு செலுத்த வேண்டும் மனம் விட்டு வாய் விட்டு அடிக்கடி சிரித்துப்பார் அதற்கு பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலையாக நிலைத்திருக்கும் அம்மா காலங்கள் கழிந்து போய்கொண்டே இருக்கிறதே என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் உனக்கு அமையக்கூடாது என்றுதான் உனது ஒவ்வொரு செயலையும் நீ கேட்பதையெல்லாம் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன் என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஆறுதலோடும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற தாமதமானாலும் உன்னுடைய மனதில் வேதனையை தரும் எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன் எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் வரக்கூடாது என்றுதான் உன்னுடைய இதயத்திலிருந்து நான் உன்னை வழிநடத்துகிறேன் இதுவரை நிகழ்ந்த நிகழ்வுகள் எதுவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை இனி வரப்போகும் நாட்களில் உன்னுடைய முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக சிரித்த வாழ்க்கையை வாழ்வதற்காகவே உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன் நீ என்னை தேடி என் ஆலயத்திற்கு வந்தாலும் சரி அல்லது வர முடியாமல் வீட்டிலேயே விரதமிருந்து வழிபட்டாலும் சரி நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் நீ என் மீது கொண்ட பக்தியை நானே சில சமயங்களில் மெய்மறந்து பார்க்கிறேன் செல்லமே உன்னுடைய விரதங்களையும் பூஜைகளையும் ஏற்றுக்கொண்ட நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன் நீ எனக்காக செய்த எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற செய்த அனைத்து விஷயங்களையும் பார்த்த நான் இப்பொழுது உனக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யப் போகிறேன் ஒரு சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் சில விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் வாதாடுபவர்களாக இருப்பார்கள் அவர்களை சரி செய்யும் முயற்சியில் நீ கலைத்து போகாதே செல்லமே அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு பதிலுக்கு பதில் வாதாடி கொண்டிருக்காமல் அவர்களை விட்டு விலகிச் சென்று உன் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை பற்றி சிந்தனை செய் நீ செய்யும் செயல்களுக்கும் நீ அமைதியாக பொறுமையாக காத்திருப்பதற்கும் பலனாக பல மடங்கு நன்மைகளை நானே உனக்கு கொடுக்க போகிறேன் எதையும் பேசி யாருக்கும் புரிய வைக்க முடியாத சூழ்நிலையில் தானே நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய் இந்த சூழ்நிலை உனக்கு வேண்டாம் அமைதியாக மனதை வைத்துக்கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு யாருக்கு எப்படி எந்த வழியில் புரிய வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நானே சென்று உன்னுடைய சூழ்நிலையையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய அன்பையும் உணர்த்துகிறேன் செல்லமே நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது உன்னுடைய வாழ்க்கையில் தடைகளும் தடங்களும் எவ்வளவு வந்தாலும் சரி அத்தனையும் சரி செய்து நீ எதிர்பார்த்ததை நானே உனக்கு செய்து கொடுப்பேன் நானே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாகவே நான் வருவேன் எதை கண்டும் அஞ்சாதே அன்பு குழந்தையே கஷ்டம் வராமல் கலங்காமல் என்னை நினைத்துக்கொள் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை கொடுக்க உன் அம்மா நான் வருவேன் என்று உன்னிடம் சொல்லியிருந்தேன் அல்லவா அப்படிப்பட்ட என் பிள்ளையான நீ என் மீது உண்மையான பக்தி வைத்திருக்கும் பொழுது நீ அழைக்காமலேயே உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருப்பதால் தான் அற்புதமான இந்த நாளில் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை வாரி வழங்குவதற்காக உன்னை தேடி வந்துவிட்டேன் குழந்தையே வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் அதை எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதில்தான் உன் மனதைரியம் இருக்கிறது உன் அம்மா நான் உனக்காக இருக்கும் நீ ஏன் எதற்காகவும் பயப்பட வேண்டும் கவலைப்பட வேண்டும் செல்லமே எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும் எதுவுமே யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்தால் நீ நித்தமும் வருத்தப்படுகிறாய் வருத்தமே படாதே உனக்கான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமல் மனம் நொந்து போன உனக்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அம்மா இப்பொழுதாவது நீங்கள் சொன்னபடி செய்வீர்களா நிஜமாகவே மாற்றம் நிகழுமா என்று கேட்கும் என் அன்பு குழந்தையே கடைசி நொடியில் கூட நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன் என்று உனக்கு தெரியாதா உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் வாழ்க்கையின் அழகான தருணங்களை நீ அனுபவித்து வாழப்போகிறாய் செல்லமே உன்னுடனேயே உனக்கு துணையாக இருக்கும் உன் அம்மா உன்னை எப்படி கைவிடுவேன் உன்னுடனே இருக்கும் நான் நான் நீ கஷ்டப்படும் பொழுது உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவேன் என்று நினைக்கிறாயா நீ என்னதான் மற்றவர்களுக்காக மற்றவர்கள் கண் முன்னால் சிரித்த முகத்தோடு இருந்தாலும் உனக்குள் எவ்வளவு வேதனை இருக்கிறது நீ எதற்காக கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிறாய் என்று எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உன்னுடைய கண்ணிற்கெல்லாம் முடிவு கொடுக்காமல் இருக்க மாட்டேன் இதோ வந்துவிட்டேன் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு தரப்போகிறேன் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்ததின் பலனாகத்தான் இப்பொழுது அதற்கான பலனை பெருமடங்கு பெறப்போகிறாய் பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திருக்கிறாய் ஆனால் இன்று உனக்கு உதவி தேவைப்படுகிறது ஆனால் உதவி செய்பவர்கள் ஒருவர் கூட உன்னை கண்டு கொள்ளவில்லை என்றுதானே நினைக்கிறாய் இதுதான் உன் வாழ்க்கைக்கானது உன்னுடைய நல்ல மனதிற்காக நானே நேரடியாக உனக்கு உதவ வந்திருக்கிறேன் உனக்கு கிடைக்க வேண்டிய உதவியையும் உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டேன் காரணமில்லாமல் நீ எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்கவில்லை கஷ்டங்களை கடந்து செல்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கை என்றால் என்ன என்ற உண்மையை மு புரிந்து கொள்ள முடியும் இப்பொழுது பல கஷ்டங்களை பற்றினே வாழ்க்கையில் உண்மையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்ட உன்னுடைய பிரார்த்தனைகளுக்காகவே நான் உன் வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என் அன்பு குழந்தையே இந்த நாள் இந்த நேரம் எனது இந்த வாக்கை இறுதி வரை கேட்டுக்கொள் குழந்தையே இந்த நாளையும் இந்த வரங்களையும் நீ என்றென்றும் மறக்கவே மாட்டாய் என் தங்கமே உனது தலையெழுத்தையும் உனது விதியையும் உன்னுடைய நேரத்தையும் நினைத்து எப்பொழுதும் நொந்து கொண்டே இருக்கின்றாய் எனது நேரம் சரியாக இல்லை போலும் அதனால்தான் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கவில்லை என்று கொண்டு கொண்டுதானே இருக்கின்றாய் விதிக்கப்பட்ட உனது நேரம் மிக சரியானதென்றும் உனது நேரமும் காலமும் எப்பொழுதுமே நன்றாகத்தான் இருக்கிறது என்பதையும் இந்த நாள் முதலே எனது ஆசிகளை நீ நிறைவாக கேட்கும் பொழுதே புரிந்து கொள்ளுவாய் ஒருவர் இருபது வயதில் திருமணம் செய்து கொள்கிறார் ஆனால் பத்து வருடங்கள் கழித்தே குழந்தை அவருக்கு கிடைக்கிறது இன்னொருவர் முப்பது வயதில் திருமணம் செய்து கொண்டு ஒரு வருடத்தில் குழந்தை பிறக்கின்றது ஒருவன் இருபத்தி இரண்டு வயதில் பல்கலைக்கழக பட்டதாரி ஆகின்றான் ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பிறகுதான் தொழில் கிடைக்கின்றது இன்னொருவனோ இருபத்தி ஏழு வயதிலேயே பட்டதாரி ஆகிவிடுகிறான் அடுத்த வருடத்திலேயே தொழிலும் கிடைத்துவிடுகிறது இவ்வாறான வாழ்க்கையில் மனிதர்களால் புரிந்து கொள்ள சிரமமான இத்தகைய ஏற்பாடுகள் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் முன்பே கணித்து விட்டவை குழந்தையே ஒருவர் பிறக்கும் அவருக்கு எழுதுகோள்கள் தூக்கப்பட்டு விட்டது ஏடுகளும் அடித்து வைக்கப்பட்டு விட்டது குழந்தையே அவனை போல் எனக்கு இல்லையே என்று நீ புலம்பும் அதே நேரத்தில் உன்னை போல் நான் என்று அவன் புலம்பிக் கொண்டிருப்பான் உனக்கு விதிக்கப்பட்டது வேறு அவனுக்கு விதிக்கப்பட்டது வேறு ஆக உனது நேரத்தில் உனது வேலையை நீ திறம்பட செய்துவிடு குழந்தையை உனக்கு முன்னால் உள்ளவர்கள் முந்தியவர்களும் அல்ல உனக்கு பின்னால் உள்ளவர்கள் பிந்தியவர்களும் அல்ல குழந்தையே நீயும் யாரையும் ஒந்தவும் இல்லை யாரையும் பிந்தவும் இல்லை அந்த இறைவன் உனக்கென குறித்த நேரத்தில் நிச்சயமாக நீ உனது பணியை செய்து கொண்டிருக்கின்றாய் அவ்வளவே அதனால் உனக்கென குறிக்கப்பட்ட நேரங்களை சிவனை பயன்படுத்திக்கொள் குழந்தையே உனது நேரங்கள் எல்லாமும் நல்ல நேரங்களாகத்தான் இருக்கிறது உனக்கான எல்லாமும் கனிந்து கொண்டுதான் இருக்கிறது இனி மேலேனும் உன்னுடைய நேரத்தையும் விதியையும் தலையெழுத்தையும் குறை கூறிக்கொண்டே இருக்காதே தக்க சமயத்தில் உனக்கு வேண்டியது உன் கையில் கிடைக்கும் கவலைப்படாமல் இரு நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் குழந்தையே எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன் நீ வேண்டியதும் விரும்பியதும் நீ கேட்டதும் தக்க சமயத்தில் உன் கைகளை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு நீ வேண்டியது உன் கைகளில் கிடைக்கும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அம்மனே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக வருவாள் குழந்தையே எது நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் உனக்கான வரம் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் நீ இரு நாட்களாக என்னிடம் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை தரப்போகிறேன் அதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் சேரும் சிறப்புமாக நீ வாழப்போகிறாய் இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி